நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி தமிழக அளவில் 81.48% வாக்குகள் அதிகம் பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்றுள்ளது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை 6 சட்டமன்ற தொகுதிகள். இந்த மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகளும் சேலம் மாவட்டம் மேட்டூர் சட்டமன்றம் தொகுதியை அடங்கியது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாலக்கோடு, பென்னாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் உள்ளிட்ட 5 சட்டப்பேரவை தொகுதிகளும் மேட்டூர் தொகுதி இணைந்து 6 சட்டப்பேரவை தொகுதிகளாக இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் அமைந்துள்ளது. நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 81.48% வாக்குகள் பதிவாகி தமிழக அளவில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி முதல் இடம் பெற்றுள்ளது. இரண்டாவது இடத்தை கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி பெற்றுள்ளது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிக வாக்குகள் என்பது பாலக்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் 84.94%, அதைத் தொடர்ந்து பாப்பிரெட்டிப்பட்டி சட்டப்பேரவை தொகுதியில் 82.80%, பென்னாகரம் சட்டப்பேரவை தொகுதியில் 82.76%, தருமபுரி சட்டப்பேரவை தொகுதியில் 80.96%, அரூர் சட்டப்பேரவை தொகுதியில் 79.86%, மேட்டூர் சட்டப்பேரவை தொகுதியில் 76.41% பதிவாகி உள்ளது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இங்குள்ள மக்கள் வேலை தேடி வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு சென்று வேலை செய்து தங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். தேர்தல் நேரம் என்றால் தேர்தலுக்கு தங்கள் வேலை பணிபுரியும் இடத்திலிருந்து அங்கிருந்து வந்து தனது வாக்கை செலுத்திவிட்டு தான் இந்த பகுதி மக்கள் செல்வார்கள். என்னதான் இந்த மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி இல்லை என்றாலும் தனது ஜனநாயக கடமையை ஆற்றுவதில் இந்த தொகுதி மக்கள், தருமபுரி தொகுதி மக்கள் முன்னிலையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அளவில் 81% வாக்குகள் பதிவாகி உள்ள தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் மருத்துவர் அசோகன் அவர்களும், திமுக சார்பில் வழக்கறிஞர் ஆ. மணியும், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியா அன்புமணி இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா பொன்னிவளவன் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் 4 முனை போட்டி நிலவி வருகிறது. வாக்கு சதவீதம் அதிகரித்ததன் காரணமாக அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு சற்று பீதியை கிளப்பியுள்ளது என்பதே நிதர்சன உண்மை.